வணக்கம். கடகராசி அன்பர்களுக்கான புரட்டாசி மாத ராசி பலன்களை பார்ப்போம். உங்களுக்கு கிரகங்களின் சஞ்சாரம் எப்படி இருக்கிறது என்பதுதான் முதல் பிரச்சனை. மாதம் பிறக்கும் பொழுதே அஷ்டமத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து அமர்ந்திருக்கிறார்கள். இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால், வரவை விட செலவு அதிகமாகும். வாழ்க்கைக்கு தேவையான சில முக்கியமான விஷயங்களை நடத்தி கொள்வதில் சிரமம் ஏற்படும். எந்த ஒரு காரியத்தையும் திட்டமிட்டு செய்ய முடியாமல் போகும். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு இதெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வெகுவாக பிரச்சனைகளை தராது. புரட்டாசி மாதம் பதிமூன்றாம் தேதி துலாம் ராசிக்கு புதன் சென்று அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு மூன்று பனிரெண்டு இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது ஆரோக்கியத்திற்காகவும் ஆடம்பரத்திற்காகவும் செலவழிக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். வீடு மாற்றம், இடமாற்றம் என்று ஏதாவது ஒரு மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்தே தீரும். சொந்த வீட்டிற்கு குடியேறும் யோகம் கூட ஒரு சிலருக்கு ஏற்படலாம். பூர்வீக சொத்துக்களை பங்கிட்டுக் கொள்வதில் உடன் பிறந்தவர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். புரட்டாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி கடகராசியில் சென்று குரு பகவான் அமரப்போகிறார். அதிசார கதியில் அங்கு சென்று அமரக்கூடிய குரு பகவான் உச்சமும் பெற்று அமர்கிறார். உங்கள் ராசியிலேயே குரு உச்சம் பெறுவது மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு தரும். குரு பார்த்தாலும் சேர்ந்தாலும் நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கும். காரணம், குரு சுப கிரகம். பலம் பெற்ற குரு உங்கள் வாழ்க்கையில், அதாவது உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கக்கூடிய நேரத்தில் எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மை தான் ஏற்படும். இழப்புகள் எதுவும் இல்லாமல் புது புது வாய்ப்புகளால் நீங்கள் உங்கள் வாழ்க்கை வசதிகளை மேம்படுத்திக் கொள்ளலாம். கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்கர இயக்கத்திலேயே இருக்க போகிறார். உங்கள் ராசிக்கு அஷ்டமத்து சனி வக்கரம் பெறுவது ஒரு விதத்தில் யோகம் என்றுதான் சொல்ல வேண்டும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப உங்களுக்கு பல நல்ல திருப்பங்கள் ஏற்பட்டு வாழ்க்கையில் வசந்த காட்சி வீசப்போகிறது. எதிர்காலத்திற்காக நீங்கள் சேமிக்க தொடங்கக்கூடிய ஒரு நேரமும் இந்த நேரம்தான். திருமணம் போன்ற சுப காரியங்களை உங்கள் பணத்தில் உங்களுக்கோ அல்லது வீட்டில் உள்ள மற்றவர்களுக்கோ நீங்கள் நடத்தி கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். மன மகிழ்ச்சியுடன் அதை செய்து முடிப்பீர்கள். அதே நேரத்தில் சகோதர சகோதரிகளுக்கிடையே பிணக்குகள் வராமல் பார்த்து கொள்வதிலும் மிக கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் உத்தியோகத்தில் நல்ல உயர் பதவிகள் மாத கடைசியில் உங்களுக்கு கிடைக்கும். பொது வாழ்வில் இருந்தீர்கள் என்றால் புகழ் பெறக்கூடிய பல நேரங்கள், பல வாய்ப்புகள் உங்கள் வாசல் கதவை தட்டும்.
வியாபாரம் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் வியாபாரத்தில் பெருத்த நஷ்டம் ஏற்படாமல் கடவுள் உங்களை காப்பாற்றி விடுவார். அதே நேரத்தில் முன்னேற்றம் என்பது சிறிதளவாவது இருக்கும். மாணவர்களாகவோ மாணவிகளாகவோ இருந்தீர்கள் என்றால் படிப்பில் அதிக அக்கறை காட்ட வேண்டிய நேரமும் இதுதான். அதே நேரத்தில் பெண்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களால் ஒரு பெரும் தொகை உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமும் இதுதான். ஆக இந்த மாதத்தை பொறுத்தவரை கடகராசி அன்பர்களுக்கெல்லாம் யோகமான ஒரு மாதம்தான். ஆனால் பல சவால்கள், பல சிந்தனைகளை உங்களுக்கு சீர்தூக்கி பார்க்கக்கூடிய பல வாய்ப்புகள் இதெல்லாம் இந்த மாதத்தில் உண்டு. துணிந்து நிற்பவனுக்கு எதுவுமே பிரச்சனையாக இருக்காது. எதை பற்றியும் யோசிக்காமல் இந்த புரட்டாசி மாதமும் உங்கள் வாழ்க்கையில் உயர்வைத்தான் கொண்டு வரப்போகிறது என்பதை எண்ணிக்கொண்டு இந்த மாதத்தை எதிர்கொள்ள தயாராக இருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.